பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகரை சத்துரு வீட்டுக்குள்ளாடியே முடக்கி வைத்திருக்கிறான். எழும்ப விடாதபடிக்கு பல பலவீனங்களை கொண்டு வந்து போடுகிறான், வியாதியை கொண்டு வந்து போடுகிறான், பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிறான். இந்த கட்டுகளிலிருந்து நாம் எழும்பி ஜொலிக்க முடியாதபடிக்கு அநேக குடும்பங்கள் வேதனையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த கட்டிலிருந்து எப்படி வெளியே வருவேன், என்னை தூக்கி எடுப்பவர் யார் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள், நான் உன் நுகக்கட்டுகளை உடைத்து உன்னை அந்த கட்டிலிருந்து விடுவித்து உன்னை எழுப்புவேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இன்றைக்கு ஆண்டவருடைய வல்லமையை நாம் பெற்றிருந்தாலும் அந்த வல்லமையை நாம் ஓரமாய் ஒதுக்கி வைத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு கிருபைகளை தந்திருக்கிறார், தாலந்துகளை தந்திருக்கிறார், அனுகூலங்களை தந்திருக்கிறார், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஆனாலும் கால சூழ்நிலைமை, குடும்பத்தின் சூழ்நிலைமையை நாம் கண்டு இவைகளை எல்லாம் நாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறோம். என் குடும்பத்தில் இப்படி ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, என்னால் எப்படி ஜெபிக்க முடியும், என்னால் எப்படி வேதம் வாசிக்க முடியும், என்னால் எப்படி உபவாசிக்க முடியும், சூழ்நிலைமையோ மிகவும் மோசமாகி கொண்டிருக்கிறது, ஆதலால் என்னால் ஜெபிக்க முடியாது என்று சொல்லி அநேகர் தனக்கு கொடுக்கப்பட்ட வல்லமையை ஒதுக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வல்லமையை நீ தரித்துக்கொள், அப்பொழுது சத்துருவானவன் உன் வழியாய் கடந்து வரமாட்டான், அவன் உன்னிடத்தில் வருவது இல்லை. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, விருத்த சேதனம் இல்லாதவன் எவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவது இல்லை. சத்துரு உன்னிடத்தில் வருவதில்லை. எழும்பு, எழும்பு, நீ உன் வல்லமையை தரித்து கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ எழும்பும்போது உன்னை பற்றி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தூசியை உதறிவிட்டு நீ எழுந்திரு. அந்த அசுத்தத்தோடு அந்த தூசியோடு நீ இருக்கிற இடத்திலே இருந்து நீ எழும்பும்போது, வல்லமையை தரிக்கும் போது ஒரு பரிசுத்தம் உன்மேல் கடந்து வரும். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் உன்னுடைய சிரசின் மேலே ஊற்றப்படும் போது உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை நீ மாற்றிவிட்டு, அந்த தூசியை நீ உதறி தள்ளிவிட்டு நீ எழுந்திருக்கும் போது அது வல்லமை மிகுந்ததாய் இருக்கும். எருசலேமே வீற்றிரும், சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு என்று வேதம் சொல்லுகிறது. உன் கழுத்தில் சத்ருவானவன் பல நுகக்கட்டுகளை கட்டி வைத்திருக்கிறான். எழுந்திருக்க வேண்டுமாம், வல்லமையை தரித்து கொள்ள வேண்டுமாம். வல்லமையை தரித்து கொள்ளும்போது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தூசிகளை உதறிவிட்டு எழும்பும்போது நம்முடைய கழுத்துகளை கட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த பிசாசின் இருளின் அதிகாரங்களை நாம் அவிழ்த்து விடக்கூடிய விதத்தில் தேவன் நமக்கு வல்லமையை தந்து கொண்டிருக்கிறார். பூர்வத்தில் என் ஜனங்கள் தங்கும்படி எகிப்துக்கு போனார்கள். அசீரியனும் முகாந்தரம் இல்லாமல் அவர்களை ஒடுக்கினான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனங்களை எகிப்தியன் ஒடுக்கினான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு தேவ பிள்ளையை அநியாயமாய் எந்த ஒரு ஜனமும் ஒடுக்க முடியாது. தேவ பிள்ளையின் மேல் கை வைக்க முடியாது. காரணம் என்ன தெரியுமா? தேவனால் அழைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு உன்னை வேறு பிரித்து கொண்டு வந்து இந்த இடத்துல ஸ்தாபித்து வைத்திருக்கிறாருன்னா அதற்கு ஒரு முகாந்தரம் உண்டு. உன்மேல் சத்துரு கை போட முடியாது. ஏனென்றால் உன்னை நான் எழுப்பி கூட்டி கொண்டு வந்திருக்கிறேன். பாவத்தில் கிடந்த உன்னை நான் தூக்கி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். சேற்றில் கிடந்த உன்னை நான் தூக்கி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி உன்னை வேறு பிரித்து கொண்டு வந்த உன்மேல் எந்த சத்துருவும் கை போட முடியாது. நான் விடுவது இல்லை. சத்துருவுக்கு விரோதமாய் நான் போராடுவேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்லதொரு வாக்குத்தத்த வார்த்தை தந்திருக்கீங்க ஆண்டவரே.
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்து கொள் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் எங்களுக்கு தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் எழும்பக்கூடியவர்களாய் உம்முடைய வல்லமை என்மேல் இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த வல்லமையை தரித்து கொண்டு நாங்கள் போகும்போது எங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த நுகக்கட்டுகள் உடைக்கப்படும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய நுகக்கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய கழுத்துகளில் இருக்கக்கூடிய அந்த கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும் ஆண்டவரே. தலைகளை தாழ்த்தி வைக்கக்கூடிய அளவில் சத்ருவானவர் பல கட்டுகளை குடும்பங்களுக்குள் போட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த கட்டுகளை முறியடித்து உன் தலையை நிமிர பண்ணுவேன், உன்னை நான் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன். அதற்காகத்தான் நான் உன்னை எழுந்திருக்க சொல்லி என்னுடைய வல்லமையை உனக்கு கொடுத்து நான் உன்னை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறேன். அந்த அபிஷேகத்தின் மூலம் நீ உன் குடும்பத்தை கட்டுவாய், உன் சிறையிருப்பை மாற்றுவாய் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் அந்த காரியம் சம்பவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ ஆவியானவர் எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.